கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். அதே 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள சகல இஸ்ரவேலருக்கும் விளங்கினது. தேவ ஜனமே, சில நேரத்தில் ஆண்டவரே சில காரியத்தை அடைத்திருப்பார். நாம் எவ்வளவு ஜெபித்தும் சில நாட்களில் அந்த கதவு திறக்கப்படாமல் இருக்கலாம். இங்கே அதுதான் நடக்கிறது. அன்னாளுக்கு குழந்தை இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவள் மலடியா இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அவள் சக்களத்தியாகிய பெனின்னாள் அவளை துன்பப்படுத்தினாள் என்று வேதம் சொல்லுகிறது. எவ்வளவு காரியத்தை அவள் அனுபவித்தாள். ஆனால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். தேவ ஜனமே, சில நேரத்தில் ஆண்டவரே சில காரியத்தை அடைப்பார். அது நம்மை குற்றப்படுத்தவோ அல்லது நம்மை காயப்படுத்தவோ அல்ல. ஒருவேளை சூழ்நிலைகள் நம்மை குற்றப்படுத்துவதை போல காணப்படலாம், காயப்படுத்துவதை போல காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் ஒருவருக்கு ஒரு காரியத்தை அடைக்கிறார் என்றால் அவருடைய நேரம் வரும்போது அவரே அந்த காரியத்தை திரும்ப திறப்பார். அது மாத்திரமல்ல, அப்படி அடைத்து திறக்கிற அந்த காரியம் நிச்சயம் ஆசிர்வாதமாகத்தான் இருக்கும். நீங்கள் வேதத்தில் சற்று கவனித்து பாருங்கள். அநேகருக்கு பிள்ளை சாதாரணமாக பிறந்து விட்டது. ஆனால் ஒரு சிலருக்கு ஆண்டவர் தாமதப்படுத்தி கொடுத்தார். ஒரு சிலருக்கு கர்ப்பத்தை அடைத்திருந்தார். நேரம் வந்த போது அவர்களை நினைத்து குழந்தையை கொடுத்தார் என்று வேதத்தில் நாம் அநேக நபரை குறித்து வாசிக்க முடியும். யார் யாரெல்லாம் அப்படி பிறந்தார்களோ அவர்களுடைய பெயர் அதிகமாய் பிரஸ்தாபமானது. சாதாரணமாக பிறந்த பிள்ளைகளை விட தாமதமாக அல்லது ஆண்டவர் கொடுக்கப்பட்ட நேரத்தில் பிறந்த பிள்ளைகள் ஆசிர்வாதமாக இருந்தார்கள். உதாரணத்திற்கு ஈசாக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆபிரகாமின் 100 வயதில் பிறக்கிறான். ஆனால் ஈசாக்கை ஆண்டவர் ஆசிர்வதித்தார். பஞ்ச காலத்திலும் 100 மடங்கு ஆசிர்வாதம். ராகேலை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். நேரம் வந்தது, யோசேப்பை கொடுத்தார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உயர்த்தப்பட்டான். இங்கே சாமுவேல் பிறப்பதற்கு முன்பு ஆண்டவர் அன்னாளின் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். நேரம் வந்தது, அவளை நினைத்தருளினார். ஆண் பிள்ளையை கொடுத்தார். அந்த பிள்ளை தீர்க்கதரிசிதான் என்று தான் முதல் பெயெர்செபா வரை பல நாடுகளுக்கு தெரியும்படியாய் காரியம் நடந்தது. தெய்வ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் எங்கு திரும்பினாலும் அடைக்கப்பட்ட வாசல்களாய் இருக்கிறதோ, நீங்கள் எவ்வளவு ஜெபித்தும் இது மாறவில்லையே, ஏன் இந்த அடைக்கப்பட்ட வாசல்கள் இன்னும் அடைக்கப்பட்டதாகவே இருக்கிறது, எப்பொழுது எனக்காக திறக்கப்படும் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய நேரம் வரும்போது நீங்கள் எதிர்பாராத விதத்தில் அவர் நிச்சயமாய் உங்களுக்கு அந்த கதவை திறப்பார். அப்படி அவர் அந்த கதவை திறக்கும் போது அதிலிருந்து வருகிற ஆசீர்வாதம் சாதாரணமாயிருக்காது. அநேக நாடுகள் அறிந்து கொள்ளும்படியாய் இருக்கும். நீங்கள் ஒருவேளை ஒரு நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கலாம். எங்கு பார்த்தாலும் அடைக்கப்பட்ட வாசல்களாய் வேலை கிடைக்கவே இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். நேரம் வரும், ஆண்டவரே அந்த கதவை திறப்பார். அப்பொழுது நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஒரு நல்ல வேலையை ஆண்டவர் கட்டளையிடுவார். தெய்வ ஜனமே, இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக சில கதவுகளை ஆண்டவரே அடைத்திருக்கலாம். அப்படிப்பட்ட அடைத்திருக்கிற கதவுகளை பார்த்து சோர்ந்து போகாமல், ஆண்டவரே நான் நம்புகிறேன், இந்த அடைக்கப்பட்ட இதே கதவின் வழியாகத்தான் எதிர்பாராத பல ஆசீர்வாதங்கள் வரப்போகிறது என்று உம்மை நம்பி இருக்கிறேன் என்று அவரை மகிமைப்படுத்தி பாருங்கள். அன்றைக்கு அவ்வளவு நாள் காத்திருந்த அன்னாளுக்கு ஆண்டவர் சாமுவேலை கொடுத்து கனப்படுத்துவார். ஆனால் நீங்கள் எந்தெந்த காரியத்தை எதிர்பார்த்து இருக்கிறீர்களோ அதை நிச்சயம் கொடுப்பார். அன்னாளை போல பொறுமையுடன் இருங்கள். கவலை கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அழுது விடுங்கள். நிச்சயம் அவர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். உங்களை நினைத்து உங்களை ஆசிர்வதிப்பது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.